அதிகாரம் 80 நட்பு ஆராய்தல் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் விழுப்புரத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 80 நட்பு ஆராய்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் எச்சமயத்தையும் சாராமல் அறங்களை பொதுப்பட கூறுவதால் இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் போற்றப்படுகிறது. பொருட்பால் அதிகாரம் 80 நட்பு ஆராய்தல். நட்பு ஆராய்தல் என்பது நமக்கு நண்பராக்கிக் கொள்ள நாம் விரும்புபவர்களுடைய குணநலத்தை நன்றாக ஆராய்ந்து அவர் குற்றமற்றவர் என்பதை அறிந்து கொண்ட பின்பே அவரை நண்பராக நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பது. இது எல்லோருக்கும் பொது. நட்பு ஆராய்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 80 நட்பு ஆராய்தல். 791வது திருக்குறள். நாடாது நட்டலின் கேடு இல்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பாள்பவர்க்கு. அன்புடன் பழகுவார்க்கு நட்பு செய்தபின் விடுதல் முடியாது. அதலால் ஆராயாமல் நட்பு செய்வதை விட கேடில்லை. 792. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். பல வகையிலும் ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுக்கு அந்நட்பு முடிவில் சாகும் துன்பத்தை தரும். 793. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இன்னும் அறிந்து யாக்க நட்பு. ஒருவனுடைய குணம், நற்குடிப்பு, குற்றம், கூட்டுறவையும் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். 794. குடிபிறந்து தன்கண் பழு நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நல்ல குடியில் பிறந்து பழிக்கு அஞ்சுகின்றவனை அவனுக்கு தேவையானதை கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும். 795. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கு அறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். தாம் தவறு செய்யும்போது வருந்தும்படி செய்து இடித்துரைக்க வல்லவரை ஆய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். 796. கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல்.
துன்ப காலத்திலும் ஓர் நன்மை உண்டு, அது நண்பர்களின் தன்மையை அளக்கும் அளவுகோலாகும். 797. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒருவருக்கு ஊதியம் என்பது என்னவென்றால் அறிவிலார் நட்பை நீக்கிவிடுதலே. 798. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லல் கண் ஆற்று அறுப்பார் நட்பு. உள்ளம் சிறுக்கும் சிறிய சென்னங்களை எண்ணாதே, துன்பத்தில் கைவிடுவார் நட்பை கொள்ளாதே. 799. கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் கெடும். துன்பகாலத்தில் தன்னை விட்டு விலகுபவர் நட்பானது சாகும்போது நினைத்தாலும் மனம் மிக வருந்தும். 800வது திருக்குறள். மறு மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. நல்லோர் நட்பை தேடி அடைக, தீயோர் நட்பை ஏதாவது கொடுத்தாயினும் விடுக. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.